ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நான் வீட்டில் இண்டக்ஷன் அடுப்பு ரிப்பேர் ஆயிடுச்சுங்களா, அதனால் இன்றைக்கி வாங்க போனேன். எங்கள் ஊர்லெல்லாம் ஆஃபர் போட்டிருக்குறாங்க கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர்க்காண்டி. சரின்னு போனேன். இந்த அடுப்பு இண்டக்ஷன் சரி போயிடுச்சு, அதை ரிப்பேர் பண்ண முடியலன்னு பீகான் பிராண்டில் எவ்வளோ விலைன்னு கேட்டால் விலை குறைச்சி தான் சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வாங்கிறதுக்கு தான் போனேன் நான் கடைக்கு. இது வந்து இதுவும் ஒரு குக்கர் வாங்கினேன். ரெண்டும் சேர்த்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது வந்து ஒரு வருஷம் வாரண்டியும் ஆயிரத்தி எட்நூறு வாட்ஸ் அதுங்க அந்த மாதிரி இருக்குது அடுப்பு. நம்ம பால் காய்ச்சிக்கலாம், ஒரு சுடு தண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அவசரத்துக்கு இருக்கட்டுமேன்ட்டு எப்போவுமே இண்டக்ஷன் வீட்டில் இருக்கணும் இல்லைங்களா, அதனால் வச்சுருக்கிறேன். இது வந்து ரொம்ப கம்மி தான், விலையும் கம்மி தான். வாட்ஸு ஆயிரத்தி எட்நூறு வாட்ஸ் தான். பரவாயில்ல, பட்ஜெட்லேயே இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு இப்போ ஆஃபரில் இது வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா இருக்குதுங்களா? இதை வாங்கினோம்னா இதனோட குக்கரு சேர்த்து கொடுக்குறாங்க. அதையும் காட்டுறேன் உங்களுக்கு, இருங்களேன். இது ஆன் ஆஃப் எல்லாமே இருக்குது. எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது, டவுன் பண்ணுறது எல்லாமே இதில் இருக்குங்களா. இது செப்ரேட்டாக தனிப்பட்ட விலை என்னன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட சொல்கிறாங்க. நான் அந்த குக்கர் இதில் ஃப்ரீயாக, அதான் அங்கே ரெண்டு சேர்த்து தானே சொன்னாங்க. இந்த ஒயர்லாம் கூட நல்லா உயரமாக எட்டுற அளவுக்கு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குதுங்களா இந்த குக்கரு? சி இந்த இண்டக்ஷன் அடுப்பு நல்லா இருக்குங்களா? அடுத்து இது கொடுத்தாங்க இல்லைங்களா குக்கர் சொன்னேன்ல, அது வந்து காட்டுறேன். இது வந்து ரெண்டரை லிட்ரு குக்கர்ப்பா. இது வந்து பேஜான் தான் தாங்க, பேகான் கம்பெனி தான். இது பாருங்க, இந்த மாதிரி மூணு மாடல் இருக்குதுங்களாம். ஆனால் நமக்கு வந்து இந்த ஆஃபரில் இது தான் கொடுப்பாங்க. இந்த குக்கர் வந்து ரெண்டரை லிட்ருங்க, நான்ஸ்டிக் குக்கர். இது ஒரு வருஷம் வாரண்ட்டி கொடுத்துக்குறாங்க. அதனோட தனிப்பட்ட விலையெல்லாம் போடலை, இது ஆஃபரில் வரதுனால. இந்த மூடி இருக்குதுங்க, குக்கர் மூடி. நான் அங்கே செக் பண்ணி பார்த்தேன், அதனால் திறந்து இருந்தது. குக்கர் மூடி, விசில், இண்டிகேட்டர்லாம் இல்லை. ப்ரெஸ்டீஜ் குக்கரில் இண்டிகேட்டர்லாம் இருக்குங்க. ஆனால் இதில் அப்படிலாம் இல்லை. நம்ம ஆஸ் யூஷுவல் பழைய குக்கர் எப்படி இருந்துச்சு அந்த அந்த மாதிரி தான். ஆனால் சில்வர் மூடியில் கொடுத்துக்குறாங்க. மூடி வந்து நம்மளுக்கு சில்வரில் கொடுத்துக்குறாங்க. கேஸ்கட்டு எல்லாமே ஒரே மாதிரி தான். ஆனால் உள்ளே சில்வரில் இருக்குது, அதுவும் ஒரு ப்ளஸ். மூடி வந்து சில்வரில் இருக்குது. இது வெயிட்டு கொடுத்துக்குறாங்க. நம்ம நார்மல் குக்கர் மாதிரி தாங்க. இதில் என்ன புடி வந்து கொஞ்சம் ஒரு அழகாக இருந்துச்சு. புடியில் ஒரு ஒரு சில்வர் கம்பி மாதிரி வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது இருக்குதுங்களா சில்வர் கம்பி மாதிரி. இது நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, அழகாகவும் இருக்குதுங்க. இந்த குக்கருக்கு இந்த மூடி. இந்த குக்கர் பாருங்களேன், ரெண்டு லிட்டருங்க. ஒரு பருப்பு வேக வச்சுக்கலாம், நாங்கள் ஒரு உருளைக்கிழங்கு எதனா அவசரத்துக்கு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ஒரு நாலு பேர் இருக்கிற வீட்டுக்கு இது போதுமானது தான். இது நான்ஸ்டிக் குக்கரு, கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸி. வெயிட்டு கூட ரொம்ப கிடையாது.
இதுக்கு ஒரு புடி ஹேண்டில் இருக்குது. ஒரு முன்னாடி கொஞ்சம் சின்னதாக ஒரு ஹேண்டில் இருக்குதுங்க பிடிக்கிறதுக்கு. இது ஓவராலாக இப்படி தான் இருக்குது இந்த குக்கரு. இந்த மூடி போட்டோம்னா ரெண்டு லிட்டருக்கு பரவாயில்ல, ஒர்த்தபிள் தான். நம்ம மூணு லிட்டர் குக்கர் கழுவி எடுக்கிறத விட இது ரெண்டரை லிட்டர் சின்னதாக காம்பேக்டாக அழகாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ எங்கள் ஊரில் ஆஃபர் போட்டிருக்காங்க. இது பொங்கல் வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு ஒரு இண்டக்ஷனும் ஒரு நான்ஸ்டிக் குக்கரும் கிடைக்கலாமா, ஒர்த்தா இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு யாருன்னா வேணும்னாலும் உங்கள் ஊரில் என்ன ஆஃபர் போட்டிருந்தாலும் சொல்லுங்கள். இது கூட நான் ஃபேன் ஒன்று வாங்கினேன். அந்த ஃபேன் வந்து விகார்ட் ஃபேன் ஸ்ட பெடஸ்டல் ஃபேன் வாங்கினேன். அது அப்புறமே வீடியோவில் காட்டுறது. இன்னும் ஓப்பன் பண்ணல, என் பையன் ஓப்பன் பண்ணதை காட்டுறேன் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா இருக்குங்களா? இந்த இண்டக்ஷனும் இந்த குக்கரும் நான்ஸ்டிக் குக்கரும் சேர்த்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா தாங்க. ஒர்த்தா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.